ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து வந்து நான் அமேசானில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ப்ராடக்ட். அது வந்து இன்றைக்கி தான் டெலிவர் ஆகிருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ராடக்ட் யாருக்காக வாங்கினது, அது என்ன ப்ராடக்ட் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்சல் பாருங்கள். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துணி மூட்டை மாதிரி இருக்கா, பெட்ஷீட் மாதிரி இருக்கா, தலகாணி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்சல். இது வந்து அக்கா பையனுக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து இம்பார்ட்டண்ட், ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தான். ஸோ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் பண்ண பார்சல் பாருங்கள். இது வந்து ஸ்க்ரீனுக்காக. இப்போ வீடியோஸ்லாம் எடுத்தோன்னா பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து படுதா மாதிரி வைப்பாங்கல்ல, ஸ்க்ரீன். இன்னும் பேக் போங்க, இன்னும் பேக் போங்க. எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பாருங்கள். இதை வீடியோ எடுத்து நேபாளுக்கு அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பையனுக்கு. அவன் தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணான், சீக்கிரம் வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு அனுப்புங்க அப்படின்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. ஒரு புடவையை விட ரொம்ப லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். மடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய படுதா ஸ்க்ரீனு. இவர் சொல்கிறாரு, இது மாதிரி வச்சு மேலே வச்சு வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. க்ரீன் கலர் பர்தா. ஆனால் கிளாத் வந்து பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாலிஸ்டர் தான், ஆனால் ரொம்ப தின்னாக இருக்குது கிளாத்து. எப்படி இருக்குப்பா துணி? பரவாயில்லையா?
ஆனால் ரொம்ப லென்த்து. இதோட ரேட்டு லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், படுதா இந்த மாடி ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, பறந்துருச்சு. செம்ம லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். அவங்ககிட்ட கேட்கணும், கேன்சல் பண்ணட்டுமா என்ன பண்ணட்டுன்ட்டு. செம்ம லென்த்து, அநியாயத்துக்கு இவ்வளோ லென்த்தாக வாங்கணும். இதோட சைஸ் வந்து என்னன்னு தெரில, 20 இன்ட்டு 8 நினைக்கிறேன் சைஸு. ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 900 ரூபா. இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் வாங்கியிருக்கலாம். அநியாயத்துக்கு இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனாக வாங்குறது என்னத்த சொல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்தா நான் பிடிச்சிக்கிறேன், இருங்க. இந்தா மடிங்க. கீழே செம்ம ஹைட்டு, மேலே ரொம்ப லென்த்து. ஐயோ ஐயோ, இது கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன் பண்ணிட்டு ஒரு இதை விட சின்ன சைஸ் தான் வாங்கணும் நினைக்கிறேன். இந்த பக்கம் திரும்பி மடிங்கப்பா, இந்த பக்கம் திரும்புங்க. This இந்த பக்கம். செம்ம லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் லென்த்து இதுதான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சின்ன சின்ன சைஸ் தான் இருக்குது. லாஸ்ட்டு சைஸ் வந்து இதுதான் பெரிய சைஸ். இதுக்கு மேலே பெரிய சைஸ் கிடையாது. அவன் ஃபோன் பண்ணிகிட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவனுக்கு சொல்லணும், என்ன சொல்ல போகிறான்னு தெரில. அநியாயத்துக்கு இவ்வளோ லென்த்தாக ஃப்ரெண்ட்ஸ் வாங்குறது. அடேங்க அப்பா, இவர் கூட ரிஷப் டேடி மடிக்க முடியாமல் மடிச்சிட்டு இருக்காரு. நல்லா தட்டி மடிங்கப்பா. அப்படியே மடித்து கவருக்குள்ளே போடுங்க. செம்ம லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய படுதா எங்கே மாட்டிட்டு எங்கே போய் வீடு எடுக்கிறது? பெரிய வீடாக இருந்தால் கூட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பெரிய பர்தா யூஸ் பண்ணி நம்மளோட வீடியோ எடுக்க முடியாது. பேக்ரவுண்டு ஸ்க்ரீன், இது பேர் என்ன சொல்லுவாங்க? ஸ்க்ரீன் தானே சொல்லுவாங்க ரிஷப் டேடி? ஸ்க்ரீன் தானே சொல்லுவாங்க.
গ্রিন পর্দা।
க்ரீன் பர்தா ஸ்க்ரீன் ஒன்று தான். செம்ம வெயிட் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட்டும் செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. அக்கா வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இதை தூக்கிட்டு எப்படி நான் நேபாளுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் செம்ம வெயிட்டாக இருக்குன்னு சொன்னேன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய படுதா வெயிட் வந்து அதிகமாக இருந்தா இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 2 கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயிட்டு.
அக்கா, இது வந்து சூட்கேஸில் கொண்டு போனாலும் பேக்கில் கொண்டு போனாலும் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பர்தா. அவன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நேபாளில் வந்து, நேபாள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபோன் பண்ணிட்டேன். அவன் என்ன சொன்னான்னா, க்ரீன் ஸ்க்ரீன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப லென்த்தாக தான் வாங்கணும், அதனால் வந்து ஓகே, ரிட்டர்ன்லாம் பண்ண வேண்டாம், இந்த சைஸ் தான் கரெக்டான சைஸு அப்படின்னு சொல்லிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ரிட்டர்ன் போட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாலில் வந்து ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் தரையிலையும் போடணுமா, தரையிலையும் போட்டு நடக்கிற மாதிரி வால்லேருந்து கீழே தரை வரைக்கும் இந்த ஸ்க்ரீன் வருமா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ரொம்ப லென்த்தாக தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரிட்டர்ன் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ நல்லாயிருக்கு, ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. பெரிய சைஸ் தான், பெரிய சைஸாக தான் இருக்கணுமா க்ரீன் ஸ்க்ரீன். க்ரீன் ஸ்க்ரீன் நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு வீடியோ எடுத்தோம்னா பேக்ரவுண்டில் வந்து நம்ம எந்த பிளேஸ் வேணாலும் க்ரியேட் பண்ணி வீடியோலாம் போடலாமா. அதுக்காக வந்து க்ரீன் ஸ்க்ரீன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு அதை பற்றி தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சால் நானும் கண்டிப்பாக வாங்குவேன். ஆனால் இவ்வளோ பெரிய சைஸ் கிடையாது, நார்மல் சைஸ் வந்து கண்டிப்பாக வாங்குவேன். எனக்கு அவன் அவ்வளோக்கா டீட்டெயில்ஸ் ஒன்றுமே சொல்லலை. எனக்கும் சொல்லியிருந்தா கொஞ்சம் நானும் வீடியோஸ்க்காக கண்டிப்பாக வாங்கியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் YouTube channel, Instagram, TikTok அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கிக்கலாம். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டிக்டாக் வந்து பேன் ஆகலை. அங்கே வந்து வீடியோஸ்லாம் போடுறாங்க, டிக்டாக் வீடியோஸ்லாம். இந்தியாவில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்டாக் பேன் ஆகிருக்கு, நேபாளெலாம் ஆகலை. அதனால் வந்து அக்கா பையன் டிக்டாக் அண்டு யூடியூப் ரெண்டு ரெண்டு இதுலேயும் வந்து வீடியோஸ் போடுறோம். அதுக்காக வந்து க்ரீன் ஸ்க்ரீன் வந்து மெயினாக ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். க்ரீன் ஸ்க்ரீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.